ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும்னு சொன்னால் நம்ம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் என்பது இருக்கும். தெய்வ நடமாட்டம் இருக்கும் வீட்டில் எந்தவித குறையும் இருக்காது. பொன் பொருள், ஆடை, ஆபரணங்கள், கல்வி, வீரம் என்று சொல்லி அனைத்து விதமான செல்வங்களும் வந்து நிறைந்திருக்கும். அப்படி அனைத்து விதமான செல்வங்களும் வந்து நிறைந்து இருப்பதற்கு வந்து எதிர்மறை ஆற்றல்கள் வந்து விலகுவதற்கும் செய்யக்கூடிய ஒரு சூட்சமான ஒரு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வந்து வெள்ளிக்கிழமை அன்று வந்து மாலை ஆறு மணியிலிருந்து ஆறு முப்பது மணிக்குள்ளே வந்து செய்ய வேண்டும். இதற்கு வந்து நமக்கு சுத்தமான பசுனை வந்து ஒரு ஸ்பூன் வேண்டும் அப்படின்னு சொல்கிறேன். ஐந்து என்ற எண்ணிக்கையில் வந்து பச்சை கைப்புறம் வேண்டும். ஒரு நல்ல ஏலங்காயும் எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை வந்து பூஜை அறையில் வந்து செய்வதற்கு பதிலாக வந்து வீட்டின் மைய பகுதியான வரவேற்பு அறையில் வந்து செய்ய வேண்டும். ஒரு பித்தளை தாம்பாள தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அதற்கு நடுவே வந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் நினைத்து கொண்டு ஐந்து பச்சை கைப்புறத்தை வந்து வைக்க வேண்டும். இதற்கு மேலே வந்து நெய் ஊற்றுங்கள். பச்சை கைப்புறத்தை வந்து திருப்பி வைத்து பின்புறத்திலும் வந்து நெய் நனையும்படி வந்து கூறுங்கள். இப்பொழுது வந்து ஒரு தீப்பொட்டியை பயன்படுத்தி பச்சை கைப்புறத்தை வந்து எரிய விடுங்கள். இது எரிய ஆரம்பிக்கும் பொழுது வந்து இதற்கு மேல் வந்து ஒரு நல்ல ஏலங்காயை பார்த்து ஒரு ஏலங்காயை வந்து போட்டு விடுங்கள். இது அனைத்தும் வந்து நன்றாக தெரிந்து எரிந்து முடியட்டும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய சாம்பலை வந்து எடுத்து ஒரு சின்ன டப்பாவில் வந்து போட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். ஏதாவது முக்கியமான காரியங்களுக்கு வந்து செல்கிறீர்கள் எனும் பட்சத்திலேயோ, பணம் தொடர்பான காரியங்களில் வந்து ஈடுபட போகிறீர்கள் எனும் பட்சத்திலேயோ இந்த சாம்பலை வந்து எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டு செல்லுங்கள். இப்படி செல்வதன் மூலம் எந்த காரியத்தை வந்து நீங்கள் செய்ய செய்கிறீர்களோ அந்த காரியத்தில் வந்து தடைகள் எதுவும் இன்றி நிறைவாக நடைபெறும். மேலும் அதனால் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த பச்சை கைப்புற தீபத்தை வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து தொடர்ச்சியாக ஏற்றுபவர்களுடைய வீட்டில் வந்து எவ்வித எதிர்மறை ஆற்றல்களும் வராது. இந்த தீபம் எரியும் பொழுது உங்களுடைய பண தேவைகள் மகாலட்சுமி தாயாரை வந்து நினைச்சு அவர்களிடம் வந்து கூறுவது போல இந்த கைப்புறம் எரிவதையும் பார்த்து நீங்கள் கூற வேண்டும் என்பதை தான் நான் சொல்லிக்கிறேன். மகாலட்சுமி தாயார் மற்றும் குலதெய்வத்தின் அருளோடு ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நம் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையும் நீக்கி பண தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய ஒரு செல்வ வளத்தை அதிகரிக்கும் என்ற தகவலையும் இன்றைக்கு நான் கூறிக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.